ஆமா, அதை கொஞ்சம் பாத்துங்க. ஏன்னா
இல்லை சார், அது ரொம்ப ஸ்ட்ராங்காக வீட்டில் எல்லாம் ஒய்ஃபு தான் பார்த்துக்கிறாங்க.
ஆ,
அதனால் வேளா வேளைக்கு மருந்து, ஓய்வு, உணவு எல்லாமே கரெக்டாக, அது கரெக்டாக கட்டுப்பாடோடு கரெக்டாக இருக்கும்.
டிசென்ட்ரியானா பரவாயில்ல, அது எங்கேயோ கொண்டு போய் விட்டுரும். அது ஜாக்கிரதையா இருக்கணும்.
ஆ சரிங்க சார். ஆண்டவருடைய இல்லை இல்லை சார், வீட்டில் வீட்டில்
சாப்பாடு கட்டிட்டு போனாலும் தப்பில்ல. சாப்பாடு கையில கட்டிட்டு போனா கேலி கேலி பண்ணுவாங்க, பரவாயில்ல.
இல்லை இல்லை, கட்டிக்கிட்டு போனதோட நான் கட்டிக்கிட்டு போனதையும் கூட்டிக்கிட்டே தான் சார் போகிறேன்.
அது ஓகே,
எங்கள் ஆண்டவருடைய புண்ணியத்தில் எப்போவுமே எனக்கு ஒன்றும் ஆகாது சார்.
சரி சரிங்க, பாத்துங்க பாத்துங்க.
இந்த மனைவி இருக்காங்க, இன்னும் ஒரு ஆறு மாசத்துல பாப்பாவுக்கு இப்போ கல்யாணம் சார், ஏற்கனவே சொல்லியிருந்தேன்.
Very good, very good.
உங்களுடைய ஆசீர்வாதம், உங்களுடைய பாதம் பட்டு அது நடக்கணும். அந்த ஒரு போதும், நான் பிற நான் நினச்ச என்னுடைய பிறவி பயன் அடைஞ்சிருவேன்.
நடக்கணும்பா.
அதுக்கு ஐயாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
சரி சரி, கண்டிப்பா
முதல்ல உங்களுக்கு ஃபோன் பண்ணி இந்த டயத்தில் தொந்தரவு பண்ணதுக்கு.
பாத்துங்க.
க கண்டிப்பாங்க, கண்டிப்பாங்க.
சாப்பாடு விஷயத்துலயும் வேற ஒன்றும் ரொம்ப காப்பி கீப்பி குடிக்கிறது கூட தப்பு.
இல்லைங்க ஐயா, இல்லைங்க, பார்த்துக்குறேங்க, நல்லா பார்த்துக்குறேங்க.
இந்த
அதுக்காக கல்யாணம் கல்யாணம் தேதி சொன்னாரு. வாழ்த்துக்கள்.
அதை உங்கள்கிட்ட கேட்காம நான் ஃபிக்ஸ் பண்ணவே மாட்டேங்கய்யா.
கண்டிப்பா, கண்டிப்பாங்க ஐயா.
சரி சரி,
ஐயா ஐயா வணக்கம் ஐயா. வணக்கம்.
வணக்கம் வணக்கம். வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். நன்றி நன்றி.
நன்றி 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 நன்றி.
இந்த எல்லாரும் பேசிட்டு என் பொண்ணு பேசல.